அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம புது ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு எல்லாரும் கூடி நிற்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, வர்ற ஞாயிற்றுக்கிழமை பெரியவங்களை எல்லாம் பண்ணாரி கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருந்தோம். அதுக்கு நாம கலெக்டர் ஆஃபீஸ்லேயே அனுமதி கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெரியவங்களுக்கு ஒரே மாதிரி யூனிஃபார்மாக ஒரு சேரீயும் உடை எடுத்து கொடுத்து கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா அவங்க கூட்டத்தில் தவறிட்டா கூட நாம் அந்த உடையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொன்னாங்க. அதை வந்து நம்ம பாச இல்ல குரூப்பில் போட்டோம். அதுக்காக அதை பார்த்துட்டு சித்தோட்டில் இருந்து கார்த்திகேயன் தமிழரசி அப்படிங்கிறவங்க அதை பார்த்துட்டு, நாங்கள் அந்த ஆடைக்கு நாங்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஃபோனில் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் புடவை செலெக்ஷன் பண்ணது வேறு, அது புடவை சரியாக கிடைக்காதனால மறுபடியும் நாங்கள் வேறு கலரில் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அந்த ஸ்பான்சரை கொடுத்த கார்த்திகேயன் தமிழரசி தம்பதிகள், ராகவ் கார்த்திகேயன், சாய் பிரணவி, சித்தோட்டை சேர்ந்தவங்க. அவங்க குடும்பத்தாருக்கு நமது பாசம் அறக்கட்டளை பாச முதியோர் இல்லம் சார்பாக அவர்கள் குடும்பம், தொழில், வாழ்க்கையில் அனைத்து நலனும் பெற்று நீடூழி வாழ நமது பாசம் அறக்கட்டளை சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி வீடியோ போட்டோன்னையும் நமக்கு ஒரு உதவி செய்கிற அந்த நல் உள்ளங்களுக்கு அனைவரின் சார்பாகவும் நன்றியும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்குவோம். அவங்க குடும்பத்தாருக்கு அனைவருக்கும் வாழ்க வளத்துடன். இந்த நேரத்தில் அவங்களுக்கு மீண்டும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் நம்ம பெரியவங்க சார்பாக. என்னன்னு கேட்டிங்கன்னா, நமது பாசம் அறக்கட்டளை பாசம் முதியோர்கள் ஆதரவற்றோர் மாற்றுத்திறனாளிகள் இல்லம் ஆரம்பித்து 2 வருடங்களை கடந்து மூன்றாவது வருடத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். இங்கே நிறைய பெரியவங்க வர்றதுனால இட வசதி பத்தாதனால சொந்தமாக கொஞ்சம் இடம் வாங்கி கட்டடம் அமைக்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கு தங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சு தருமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். நீங்கள் மட்டும் இல்லாத உறவினர்கள், நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லம் இருக்குது, அங்கே 35 நபர்களுக்கு மேலே இருக்காங்க. அது இல்லாமல் அங்கே நிறைய பெரியவங்க வந்து தஞ்சம் கேட்கறதுனால இட வசதி இல்லாதனால சொந்தமாக கட்டடம் அமைக்க போகிறாங்க. அதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சு தரலாம்னு சொல்லி நீங்களும் எங்கள் முதியோர் இல்லத்தை வெளியே கொண்டு சென்று எங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு சொந்த கட்டடம் அமைஞ்சு இன்னும் வர்ற பெரியவங்களை பாசத்தோடு அரவணைக்க இந்த பாசம் அறக்கட்டளை எதிர்கொண்டு இருக்கு. உங்களுடைய உதவிக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்க வளத்துடன். வாங்கிக்கங்க.
வீடியோ தானா? Okay, okay.